Hi, welcome back to Riya's life YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறேன் இல்லையா, நான் எப்படி இருக்கிறேன் அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் உங்ககிட்ட வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, நான் எப்படி கந்த சஷ்டி விரதம் இருக்கிறேன் அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். என்கிட்ட கேட்டாங்க, எத்தனை வேளை சாப்பிடாம இருக்கிறேன்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. நான் வந்து 3 வேளையும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறேன். 3 வேளையும் சாப்பிட்டுட்ருக்கிறேன். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கு போட்டுட்டு டெய்லி நான் வந்து முருகனுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிகிட்ருக்கிறேன். தீபதூப ஆராதனையை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு அன்னைக்கு கந்த சஷ்டி கவசம் இல்லை வேல்மாறல் இல்லை போற்றிகள் என்னால் என்ன முடியுதோ அதை நான் வந்துட்டு பாராயணம் பண்ணுவேன். ஸோ நான் வந்துட்டு இப்படி தான் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறேன். நான் வந்து ஃபாஸ்டிங் இருப்பேன். ஆனால் 22ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி வரைக்கும் நான் வந்து இருப்பேன். அதை நான் வந்துட்டு வரக்கூடிய வீடியோஸில் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். 48 நாள் தவற விட்டவங்க வந்துட்டு 21 நாள் விரதம் வந்து இருக்கலாம். ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன் என்றைக்கு ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு. 7 நாள் விரதம் இருக்கிறதும் எப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன். வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா இதெல்லாம் முடிக்கிறோம் இல்லையா. இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜை வந்துட்டு பேசிக்காக எப்படி பண்ணுறது, சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம இது டக்கு டக்குன்னு இது எல்லாத்தையும் செஞ்சு முடித்தா போதும். நம்ம வந்து இப்போ விளக்கேற்றுற டைமிங் அப்படின்னு சொல்லி பார்த்தாலே நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஷன். ஒரு கன்ஃபியூஷனுமே வேண்டாம். 4:30 மணின்றது வந்துட்டு சரியான நேரம். அந்த நேரத்தில் நம்ம வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம் அப்படின்னாக்க நம்ம வேண்டுறது அப்படியே நடக்கும். அதுக்கு சாட்சி வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம யூடியூப்பை பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி வந்துட்டு இப்போ அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது டெய்லி குளிக்கணுமான்னு கேட்டாங்க. என்கிட்ட 2-3 பேர் வந்து கேட்டாங்க. நான் எனக்கு தெரிஞ்சு எப்படின்னா, இப்போ உடம்பு முடியல அப்படின்றப்ப வந்துட்டு குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. ப்ரஷ் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு சாமி கும்பிடலாம். ஆனால் நம்ம மனசு ஏற்றுக்காது, ஏதோ நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். டெய்லியும் தலைக்கு குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை குளித்தாலே போதும். நான் இப்போ வந்து அப்படி தான் இருக்கிறேன். எனக்கு வந்துட்டு டக்குன்னு வந்து கோல்டு பிடிச்சிக்கும் அப்படின்றதுனால நான் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் நான் வந்து தலைக்கு குளிக்கிறது. அதாவது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டும்தான். மற்ற நாளில் மேலுக்கு மட்டும் குளிச்சுட்டு நம்ம வந்து சாமி கும்பிடலாம். உடம்பு முடியாதவங்க டெய்லி குளிக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஓகேங்களா? இதுதான் மெயினாக தெரிஞ்சிக்க வேண்டியது. இதுதான். குளிக்கிறதுக்காக நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு நிறைய பேரால் இருக்க முடியல அப்படிலாம் கிடையாது. உடம்பு முடியாதவங்க, வயசானவங்க இவங்கெல்லாம் வந்துட்டு டெய்லி குளித்து சாமி கும்பிடணும்னு இல்லை. குளிக்கிறதுக்கு நான் சில பேருக்கு தெரியும் இல்லையா, எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக சொல்ல முடியாது. அந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம வந்துட்டு குளிச்சுட்டு தான் சாமி கும்பிடணும்னு நமக்கு தெரியும். அப்படின்ற பட்சத்தில் வந்துட்டு கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் வந்து சாமி கும்பிடணும்.
இப்போ வந்து 4:30 மணிக்கு வந்து விளக்கு போடுறோம். அதே மாதிரி நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து எழுந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்டோம் அப்படின்னாக்கா, பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த வேளையில் வந்து தேவர்கள் உலா வருவாங்க அப்படின்றது வந்துட்டு ஒரு ஐதீகம். ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி நேரத்தில் விளக்கு போட்டு நம்ம வீட்டில் தெய்வீகமாக இருக்கும்போது அந்த தேவர்கள் எல்லாருமே வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க அப்படின்றது வந்துட்டு ஒரு ஐதீகம். ஸோ வந்து கண்டிப்பாக நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய பூஜை, அது மட்டும் இல்லாமல் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல், இது எல்லாமே அப்படியே வந்து நிறைவேறும். இப்போ வந்து 4:30 மணிக்கு வந்து விளக்கு போட்டுட்டோம். அதே மாதிரி மெயினாக என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு வாசலில் விளக்கேற்றுறோமா, அதுக்கப்புறமா வந்து பூஜை ரூமில் விளக்கேற்றுறோம். பூ வந்து டெய்லி மாற்றணுன்ட்டு அவசியமே கிடையாது. எந்த பூ வாடி இருக்கோ, கலர் மாறி இருக்கோ அதை மட்டும் மாற்றினா போதும். இந்த வெள்ளை செவந்தி பூவெல்லாம் நான் செவ்வாய்க்கிழமை வச்சேன், இது வரைக்கும் மாற்றவே இல்லை. இடையில ஏதாவது ஒரு சில பூ மட்டும்தான் நான் வந்து மாற்றுவேன். அது ரொம்ப டல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு அது மாற்றணும், இல்லை ரொம்ப வாடி போயிடுச்சுன்னா நான் அதை வந்து மாற்றிடுவேன். அதே மாதிரி முருகன் சிலையில் வந்துட்டு அரும்பு பூ வந்து வச்சுருந்தேன், அது சுத்தமாக வாடவே இல்லை, வச்ச மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அவங்கள அப்படியே எடுத்து முருகன் ஃபோட்டோ ஃப்ரேமுக்கு போட்டுட்டு இன்றைக்கி முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுறேன். அதனால் அவங்களுக்கு மட்டும் இன்றைக்கி வந்துட்டு புது பூ வந்து வச்சாச்சு. ஓகேங்களா? பூ வச்சாச்சு. அதுக்கப்புறமா தீபதூப ஆராதனை கண்டிப்பாக காமிக்கணும். அப்போனா தான் நமக்கு வந்துட்டு நான் ஒரு ஃபுல் பாசிட்டிவிட்டி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து நம்ம உடம்புக்குள்ளே வந்துட்டு போகும். அது ஃபீல் பண்ணலாம், அது அது செய்கிறவங்களுக்கு அது ஃபீல் ஆகும். ஸோ நல்லாயிருக்கும். அது ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் நல்லாயிருக்கும். அன்றைக்கி டே ஃபுல்லாக நமக்கு ஒரு பாசிட்டிவ் மைண்டாக தான் இருக்கும். நம்ம வீடுமே வந்துட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால உப்பு தீபம் போட்டோம். பொதுவாக உப்புன்றது வந்துட்டு மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ நம்ம வீட்டில் எல்லா சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு தீபம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் கிச்சனில் அன்னபூரணி அம்மா ஃபோட்டோ வந்து வச்சுருக்கிறேன். அவங்களுக்கும் வந்துட்டு விளக்கேற்றிட்டு பூ வச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு, அம்மா தாய் அன்னபூரணி அம்மா, நம்ம வீட்டில் வந்து எந்த வித அந்த சாப்பாட்டுக்கு குறைபாடு எதுவுமே இல்லாமல் சாப்பாடு எல்லாமே அரிசியிலேருந்து பருப்புலேருந்து எல்லாமே குறைய குறைய நிரம்பணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம். இன்றைக்கி வந்துட்டு brammamuhurthapoojai பண்ணுறேன்ல, எப்போதுமே வந்துட்டு காலையில் நம்ம சாமி கும்பிடும் போது சாப்பாடெல்லாம் செஞ்சுருக்க மாட்டேன். நான் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் சமைப்பேன். எப்போதுமே ஒயிட் ரைஸ் வச்சு அதில் லைட்டாக நெய் வச்சு நான் முன்னாடியெல்லாம் வச்சேன். ஆனால் இடையில கொஞ்ச நாளாக ரொம்ப அவசரம் அவசரம்னு சமைச்சு பிள்ளைங்களை கிளப்பணும், ஸ்கூலுக்கு அனுப்பணும், அப்படியே நான் விட்டுட்டேன், மெயின்டைன் பண்ணலை, விட்டுட்டேன். இன்றைக்கி தான் வந்துட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்துட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு நெய்வேத்தியமாக ஒரு ஆப்பிள் வச்சுட்டு சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் வந்து ஒயிட் ரைஸில் லைட்டாக நெய் ஊற்றி அதையும் வந்து நெய்வேத்தியமாக வந்து வச்சு சாமி கும்பிடலாம். ஸோ நான் வந்து இப்படி தான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செஞ்சிட்ருக்கிறேன். அதே மாதிரி கந்தசஷ்டி விரதமும் நான் இப்படி தான் இருந்துகிட்ருக்கிறேன். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. அதே மாதிரி ஏதாச்சும் நான் தவறாக செஞ்சுருந்தாலும் நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தான் போச்சு இன்றைக்கி டே. நாளைக்கு வந்துட்டு இன்னொரு பூஜை வீடியோவில் பார்க்கலாம். பாய்.